SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு ஜெஸ்ஸி கன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மாடு என்ன கறவையில் இருக்குது, என்ன கன்று இணைச்சு, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமுமே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடு. இன்றைக்கி காலையில் சுமார் ஒரு 10 மணி அளவில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமைப்பு பாருங்க, என்ன ஒரு மடியாக எடுத்திருக்கு மாடு, வர லெவல் மடியமைப்போடு இருக்குங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 முதல் 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான கறவை திறனை நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க. மாட்டோட கலர் பாருங்கள், நல்ல தாயை போலவே தாய் என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரியான ஒரு கலரில் இந்த காலக்கன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்க்கலாம். மாடு எந்த அளவுக்கு குணத்தில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாங்க. பெரும் அடியமைப்போடு பெரும் கறவை திறனோடு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பிலே விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு முகலட்சணமாக பார்க்குறீங்க மாடு, கறவை நல்ல கறவையில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பலனளிக்கும். இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. விற்பனை விலை மட்டும்தான் பெண்டிங். ஸோ அதை வந்து வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு மாடுமே ஒரே விலை தான், கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும். ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு செம்புத்து சட்டை மொட்டை டைப் மாடு. ஒரு ஜெஸ்ஸியில் ஒரு சிறந்த மாடான இந்த மாட்டை பார்க்கலாங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நேர்த்தியான தரத்தில் இருக்குது. அருமையான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். என்னதான் மொட்டை டைப் மாடாக இருந்தாலும் என்ன ஒரு அழகில் இருக்குது பாருங்கள். இந்த மாடுமே இன்றைக்கி காலையில் ஒரு 10 மணி அளவில் தான் கண்ணு இணைச்சி அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரே டயத்தில் கண்ணு இறங்கின மாடு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ரெடி பாலுக்கு தயாரான மாடுங்க. ஸோ வீட்டுக்கோ இல்லை பண்ணையாளர்களுக்கோ ரெடி பாலுக்கு தயாரான மாடு பார்க்குறீங்க, பற்றாக்குறைக்கு மாட்டு பால் வேணும் அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு.
முத மாடு காலக்கண்ணு ஈனு இருந்தது, ரெண்டாவது மாடு கிடாரி கன்று இருக்கு. இந்த மொட்டை மாடு கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடுமே தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு நல்ல தரத்தில் இருக்குங்க. ஒரு கண்ணின மாடு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்க்கலாம். எந்த அளவுக்கு வளமான காம்பு அமைப்பு இருக்குது. கறக்க தெரியாதவங்க கூட அருமையாக உட்காந்து பிடிச்சி கறக்கலாம். அந்த அளவுக்கு மாடும் ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடும் கடைப்பல் முளைப்புக்கு ரெண்டாணியத்துக்கு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு 19 லிட்டர் வரைக்கும் சொல்லியிருந்தார். ஒரு 17 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது மாட்டோட மடி அமைப்பெலாம் பார்க்கும்போது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை, அதாவது ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா தலா 76,000 கேட்குறாங்க. மொதல் மாடு 76, இரண்டாவது மாடு 76,000 விற்பனை விலையில் மாடுகள் இரண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஜோடி மாடு, ரெண்டுமே நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. ஒரு மாடு கொம்பு மாடு, ஒரு மாடு மொட்டை மாடு. மொட்டை மாடு கிடாரி கண்ணும், கொம்பு மாடு காலக்கண்ணும் இருக்குது. ரெண்டுமே ரெண்டாணிது கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்கு வந்திருக்கேன். ரெண்டு மாடும் நீங்கள் நேரில் போய் கறவை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.